புதுச்சேரியின் மிகப்பெரிய ஏரியான ஊசுட்டேரி இம்முறை மழை பொய்த்து போனதால் வறண்டு காணப்படுகிறது. சுற்றுப்பகுதி கிராமங்களிலிருந்து கால்நடைகள் மேய்ச்சலுக்கு ஏரிக்குள் வருகின்றன. இந்நிலையில் ஒரு வாரமாக புதுச்சேரியில் பெய்து வரும் மழையால் ஏரியில் குறைந்த அளவில் நீர் நிற்கின்றன. மேய்ச்சலுக்கு வந்த பசுமாடு ஒன்று நீர் குடிக்க வந்தபோது சேற்றில் சிக்கிக் கொண்டது. சேற்றிலிருந்து வெளியேற 2 நாட்களாய் இந்த மாடு போராடியது. சேற்றிலிருந்து வெளியேற முடியாமல் பசுமாடு இறந்தது. இதனை அறியாத அதன் கன்றுக்குட்டி தாய்க்காக ஏங்கி அருகிலேயே உட்கார்ந்துள்ளது. பசுமாடு இறந்து 2 நாட்கள் கடந்து விட்டதால் மாட்டின் உடல் பெரிதாகி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் மாட்டின் உடலை அப்புறப்படுத்த